Scone Palace vegetables பார்த்தோம், ஃப்ளவர்ஸ் பார்த்தோம். இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆப்பிள் ட்ரீ எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஏகப்பட்ட காய் காய்ச்சிருக்குது. செம்மையாக வச்சுருக்காங்க. செடியும் சரி காயும் சரி நல்லா ஹெல்த்தியாக அந்த ராஜா ராணிகளுக்கு சாப்பிட்றதுக்கு இங்கேருந்து தான் ஃபுட் போகுது. இது வந்து ஆரம்ப நாட்களில் மட்டும் இல்லை, நிறைய இயர்ஸாக இந்த கார்டனை வச்சிருக்கிறாங்க. இப்பையும் அவங்களோட ரிலேட்டிவ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், க்ரீன் ஆப்பிள்ஸ் இங்கே இருக்குது. எல்லா ஆப்பிள்ஸுமே இந்த ஒரு கார்டனுக்குள்ளே அடங்கி இருக்குது. பார்க்குறதுக்கு செம்ம வடிவாக ஹெல்த்தியாக வச்சுருக்காங்க. இந்த ரெட் ஆப்பிள்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கார்டனுக்கு உள்ளே நாங்கள் போக இயலாது. சின்ன ஒரு நூல் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. வெளியே இருந்து வீடியோ செய்யலாம். இது அவங்களோட ஃப்ரூட் செக்ஷனில் இருக்கிற ஆப்பிள் ஆப்பிள்ஸ் நிறைய டைப், எல்லா டைப் ஆப்பிள்ஸுமே ஒரு இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஏரியாக்குள்ளே அடக்கிட்டாங்க. ஸோ இங்கேருந்து தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கான ஃப்ரூட்ஸ் பறித்து கொண்டு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்கோன் பேலஸோட ஃப்ரூட் செக்ஷனில் ஒரு பார்ட் நாங்கள் பார்த்தாச்சு. இது எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஸ்கோன் பேலஸோட எக்ஸிட் ஏரியா இப்படி தான் இருக்குது வியூ. இதோட நாங்கள் அவங்களோட கார்டனோட வெளி எக்ஸிட் ஏரியா. இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு வெளியே போக போகிறோம். அந்த டூர் தான் லைக் பார்த்தா கிச்சன் டூர் மாதிரி இருந்துச்சு. இது எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ செம்மையாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி. நிறைய பீப்புள் ஹாலிடே டைமாக இருக்கிறால நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து ஸ்காட்லாண்டுக்கு வந்து பீப்புள் வாரது கூட. அந்த வகையில் நிறைய பீப்புள் வந்து போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்களோட எக்ஸிட் ஏரியாவோட வியூ இப்படி இருக்குது. சுற்றி மதில் பயங்கரமாக பெருசாக கட்டி பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. வெளி பீப்புள் வர முடியாத மாதிரி டூரிஸ்ட் மட்டும் உள்ளுக்குள்ளே வந்து வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதோட இந்த பாலஸ்னுடைய வீடியோக்கள் எல்லாம் முடிவுக்கு வருது. Thank you. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you very much.